Erode manikandan YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த மாடு அமைப்புகள் நம்ம எப்படி பார்ப்போம், எப்படி பார்த்து வாங்குவோம்? நம்மளுக்கு கஸ்டமருக்கு மாடு வாங்கையில
மாடு அமைப்புங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாடோட முக லட்சணம் நல்லா இருக்கும். மாட்டோட கண் பார்வை வந்து எந்த ஒரு திருடு பாயாமல் ஒரு நல்லா ஒரு சாந்தமான கண் பார்வையில் இருக்கணும். சாந்தமானாலும் ஒரு எப்படி சொல்கிறது, கண்ணு பார்த்தா ஒரு மங்களகரமாக இருக்கணும். அப்படி ரொம்ப சொங்கியாக உடம்பு சரியாத மாரி கண்ணு இருக்கக்கூடாது. அது போக வந்து திரு திருன்னு குறத்தனத்தோடு நிற்கவும் கூடாது. கிட்ட வந்தால் உதைக்கலாமா என்ன ஏதுன்னு அப்படி குறத்தனத்துல இருக்கக்கூடாது. மாடு கண் பார்வை நல்லா அமைப்பாக இருக்கணும். மாடு முகம் லட்சணத்தில் இருக்கணுங்க.
கண்ணு போட்ட மாடு வாங்கினோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த கண்ணு போட்ட மாடுல இப்போ எத்தனை நாள் கண்ணு போட்ட மாடு, அந்த குட்டியோட வயசு எத்தனை நாள் இருக்க வரைக்கும் வாங்கலாம் மேக்சிமம்?
நாம் மேக்சிமம் கன்று போட்ட மாடு எல்லாமே 2 நாள் 3 நாள், இளங்கன்று, பச்சைக்கன்று மாடு, சீம்பால் மாடு, அப்படி அதிகபட்சம் நம்ம வாங்கினதெல்லாம் ஒரு 4 நாள் 5 நாளுக்குள்ள மாடு தான். ஒரு வாரத்துக்குள்ள உள்ள மாடு தான் எடுப்போம். சும்மா இந்த 15 நாள் 20 நாள் மாதக்கணக்கான கண்ணெல்லாம் நம்ம எடுக்கவே மாட்டோங்க. அந்த புண்ணுக்கு மட்டும் மருந்து வச்சுங்க. இந்த மாடு எப்போ கை வச்சாலும் கடைசியாக கறக்கும். இந்த புண்ணு ஆறுற முடியும் கடைசியாக கறக்கும். சப்போஸ் இந்த மாடு தொட்டா கூட கையை கழுவிட்டு அடுத்த மாடு கையை.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு பக்கம் இறையமங்கலங்கிற ஊருக்காருங்க. இது பார்த்தீங்களா 66,000ங்க. சொன்னது 75,000த்துக்கு 77 ரூபாய் என்னமோ சொன்னாங்க. நம்ம 60,000த்துக்கு கேட்டு அடித்து பிடிச்சி அப்படி இப்படின்னு நெருங்கி வந்து 65 கேட்டால் முடியாத பட்சத்துக்கு இது 66,000த்துக்கு இந்த மாடு வாங்குச்சுங்க. அது நல்ல சென மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரங்கிறத முன்ன பின்ன ஆகும். நல்ல மடி செட்டு, நல்ல மடி செட்டில் நல்ல மாடு, அருமையான மாடுங்க.
சுழி சுத்தம்னு சொல்றேங்க. இப்போ என்னென்ன ஸ்தானத்துல சுழி இருந்தா வாங்கலாம், அதை எப்படி அதோட நிலவரம் சொல்லுங்க.
அது அதாவதுங்க நம்ம பொதுவாகவே சொல்கிறேன், அது நம்ம அந்த சுழியோட அமைப்பு அந்த பேர் சொன்னால் சில பேர்த்துக்கு தெரியும்னு தெரியாது. அதாவது ஒரு பாமர மக்கள் மாட்டை பற்றி தெரியாதவங்க கூட அந்த சுழியை வச்சு கண்டுபிடிக்கிற அப்படின்னா நெத்தியில் ஒரு சுழி இருக்கணும், முதுகு நடு முதுகில் ஒரு சுழி இருக்கணும். அதே கொஞ்சம் தள்ளி இருந்தால் நீர் சுழி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நெத்தியில் ஒன்று மேலே ஒன்று டபுள் சுழி, கீழே ஒரு சுழி மேலே ஒரு சுழி இருந்தால் அது கொடை மேலே கொடை, அது யாரும் வாங்க மாட்டாங்க. முதுகில் வந்து 2 சுழி இருக்கக்கூடாது, அது வாங்க மாட்டாங்க. அதே முதுகில் நடு சுழியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தால் நீர் சுழி, அது வாங்கலாம். அதை விட்டு பின்னால் வால் முதுகு சைடு போகிற இடத்துல இருக்கும் தண்டு வடத்துக்கிட்ட, அது பாட சுழி, அது வாங்க மாட்டாங்க. இந்த கால் 4 காலில் வந்து இந்த முட்டிக்கு கீழே வந்து ஒரு சுழி ஒவ்வொரு மாடு இருக்குது, அது வந்து விலங்கு சுழி, அது வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து மேக்சிமம் வாங்க மாட்டாங்க. மெயின் வந்து நமக்கு நெத்தியில் ஒரு சுழியும் முதுகுல ஒரு சுழி இருந்தால் அதே போதுமானது. அதே நெத்தியில் வந்து இப்படி 2 சுழி இருக்கும், இப்படி கண்ணாட்டம் ஒன்று பக்கம் ஒன்று இருக்கும், அது வந்து புறா முட்டு ராமர் லட்சுமணன் சுழிம்பாங்க, அது வாங்குவாங்க. ஆமாம், அதுதான் இதுங்க.
இப்போ நம்ம சினை மாடுகள்லாம் எடுத்தோம்னு சொல்லியிருக்கலாங்கண்ணா.
ஆமாங்க,
இன்னைக்கு ஒரு 3-4 மாடு சினை மாடு எடுத்தோம்னு சொல்லியிருக்கோம். அந்த மாடெல்லாம் எப்படி கண்ணு போடுற மாதிரி எடுப்பீங்க? எத்தனை நாள்ல கண்ணு போடுற மாதிரி எடுப்போம்?
நம்ம சென மாடு கன்று போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 10 நாள் ஒரு வாரம் அப்படி தான் எடுப்போம். ஒவ்வொரு மாடு அங்கேருந்து வண்டியில் வந்ததுக்கு இங்கே நம்ம இடத்துல கூட கன்று போடுறதெல்லாம் இருக்குது. முன்னால் ஒரு 10 நாள் டைம் இருக்கும்போது முன்னால் போடுறது. மேக்சிமம் ஒரு வாரம் 2 வாரத்தில் இருப்போம். நம்ம இங்கேருந்து வண்டியில் போக மேலே அந்த வண்டி வசதிக்கே வந்து மாடு ஒரு 2-3 நாள் கன்று இறங்குற மாடுகள் இறங்கும். அப்படி தான் பார்த்து எடுப்போம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம வாங்கின மாடு வந்து ஜெர்சி கிராஸு, சிந்து கிராஸு, சிந்து இதை மாதிரி வாங்கணும்னு சொன்னோம். அதெல்லாம் விலைகள் எப்படிங்கண்ணா இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் எப்படி இருந்தது?
இன்றைக்கி இந்த ரேட்டு போன ரேட்டு கூட இந்த வாரம் கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் இருந்தாலும் பொருள் நல்ல நல்ல பொருளாக இருந்துச்சு. நமக்கு கஸ்டமர் ஊர்பட்ட கஸ்டமர் இந்த வாரம் நிறையா வந்துட்டாங்க. அது இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து நம்ம ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்ததுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்மளை நம்பி அவ்வளோ தூரத்தில் வந்ததுனால இந்த வாரம் பார்த்திங்களா நல்ல நல்ல மாடு எடுத்து கொடுத்தோம். அப்பயுமே 4-5 ஊருக்காரங்களுக்கு எடுத்து தரல. இருந்தாலும் நல்ல நல்ல மாடு, ஜெர்சி மாடு, சிந்து மாடு, கிர்ரு கிராஸு, ஹெச்எஃப், அப்படி பல மாடு நல்ல நல்ல குவாலிட்டியான மாடுகளாக எடுத்து கொடுத்தோம்.
வந்து தமிழ்நாடுல இருந்து மட்டும்தான் மாடு வாங்கி தராங்களா, இல்லை உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வராங்களா?
நமக்கு இந்த வாரம் போன வாரமே கர்நாடகாவில் வந்து வந்தாங்க மாடு எடுக்கிறதுக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் கர்நாடகாவில் வசிக்கிறாங்க. அவங்க போன வாரமே வந்தாங்க. வந்துட்டு நம்ம மாடு போன வாரம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. நல்ல மாடு இல்லைன்னு சொல்ல காட்டி அவர் வந்து ஊருக்கு போகாமல் அவர் சொந்தக்கார வீட்டில் ஒரு வாரமாக இங்கே தமிழ்நாட்டிலேயே நாமக்கல்லில் இருந்துட்டு இன்றைக்கி வந்து 2 மாடு நமக்காக எடுத்துகிட்டு போனார். மாடு வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வாரம் இங்கேயே கர்நாடகா விட்டுட்டு இங்கே வந்து தங்கி இருந்து மாடு எடுத்துகிட்டு இன்றைக்கி போயிருக்காரு 2 மாடு.
ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட கேரளாவிலிருந்து வந்து மாடு வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, அது வர்றது வராங்க, இன்றைக்கி இது பண்ணி வந்துட்டு போயிருக்காங்க.
அதாங்க.
அது போக இன்னொன்று சொல்கிறேன், கர்நாடகான்னு சொல்ல காட்டி நினப்பு வருது. இப்போ நம்ம யூடியூப் சேனல் தமிழ்நாட்டிலையும் நம்ம பண்ணுறோம். அதை கர்நாடகா யூடியூப் சேனல் erodemanikandan நம்ம கர்நாடகாவிலையும் போடுறோம், ஆரம்பிக்க போகிறோம்.
ஓ சரிங்கண்ணா, சரிங்க சரிங்க
கர்நாடகாவும் போடுறோம், மலையாளத்துலேயும் ஆரம்பிக்க போகிறோங்க.
சரிங்க.
வந்துச்சுன்னா கர்நாடகா வாடிக்கையாளரும் சரி, மலையாளத்து வாடிக்கையாளரும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.